இப்போ இதெல்லாம் வந்து ஆசைகளை விடுவது எப்போது, எப்படி அதை விடுவது சொல்லி ஒரு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதை எல்லாமே அப்படிதான். நீங்கள் வந்து ஆசைங்கிறது ஒரு நம்ம செயலை ஊக்குவிக்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து அது நம்ம எதிர்காலம். ஆசைங்கிறதே வந்து எதிர்காலம் தான். எதிர்காலத்தினுடைய தொடர்பு இல்லாமல் ஆசையே கிடையாது. நீங்கள் ஆசைன்னு சொல்லி சொன்னாவே எதிர்காலத்தில் இது வேணும் இது வேண்டாம்னு சொல்கிறது தான் ஆசை. இது கண்டினியூ ஆகணும், இது எனக்கு வேணும், இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டிமாண்டு. அந்த டிமாண்ட் வந்து புறத்தில் இருந்தால் தான் புறம் செயல்படும். அது இல்லைன்னா புற செயல்கள் எதுவுமே செயல்படாது. ஆனால் அந்த அகத்தை பொறுத்தளவில் நான் இப்படி இருந்தால் நல்லா இருக்குதும், எனக்கு இன்பமாக இருந்தால் தான் மகிழ்ச்சி, துன்பமாக இருந்தால் கஷ்டம், என்னுடைய மனதினுடைய இயக்கம் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனோ இயக்கத்தை வந்து சரி பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் சரி, முயற்சி பண்ணாலும் சரி, அதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாகும். அப்போ நம்ம வந்து எதை பார்த்தாலுமே நம்ம மனதினுடைய ரெண்டு அமைப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அது புறத்துக்காக மனசை பயன்படுத்தலாம், அகத்தை சீரமைக்கிறதுக்காக மனசை பயன்படுத்தக்கூடாது. அதை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்புறம் நமக்கு நாமளே மாஸ்டர் ஆயிடும். நம்ம எதுவுமே நமக்கு யாருடைய உதவியுமே நமக்கு தேவையில்லை. நம்முடைய சொந்த காலில் நாமளே நின்றுக்கிடலாம்.